தனக்கு எதிராக கருப்பு கொடி காட்டி போராட்டம் நடத்திய SFI மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க மறுப்பதாக கூறி Kerala மாநில ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் சாலையோரத்தில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. Kerala ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சென்றபோது கொல்லம் நெல்லிமேலியில் அவரது வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி காட்டும் போராட்டத்தில் SFI மாணவர் அமைப்பு ஈடுபட்டது. ஆளுநரின் வருகையின் போது அவர்கள் எதிர்ப்பு முழக்கங்களை எழுப்பினர். இதை கண்ட ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் உடனடியாக தனது கான்வாய் வாகனங்களை நிறுத்தச் சொல்லி அவர்களை அப்புறப்படுத்த சொல்லி காவலர்களுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து மாணவர்கள் ஆளுநருக்கு எதிராக சங்கி, ஆளுநர் கோ பேக் என்பது போன்ற முழக்கங்களை எழுப்பியதுடன் போராட்டத்தை கைவிட மறுத்தனர். இதனால் ஆளுநர் சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டம் நடத்தினார். போராட்டம் நடத்திய மாணவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் வரை இடத்தை காலி செய்ய மாட்டேன் என கூறி சாலையில் நாற்காலி போட்டு அமர்ந்து தர்ணா போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு நிலவியது.